இப்போ நான் பார்க்க போகிறது 10th maths third chapter எடுத்துக்காட்டு 3.31. கொஷின் என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். சம் பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தீர்க்க 2x square minus x minus 1 equal 0 கொடுத்துருக்காங்களா? இது நம்மள இதுக்கு எக்ஸோட மதிப்பு வேல்யூ என்னன்னு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு கொடுத்துருக்க இருபடி சமன்பாடு அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். இதை காரணிப்படுத்தலாமா? இப்போ காரணிப்படுத்தும் போது பாருங்கள், இப்போ ஃபஸ்ட்டு முன்னாடி என்ன நம்பர் இருக்கோ அதை கொண்டு கடைசியில் இருக்கிற மாறிலி பெருக்குவோமா? அப்போ 2 இன்ட்டு மைனஸ் 1, 2 இன்ட்டு மைனஸ் 1 மைனஸ் 2. அடுத்து இங்கே என்ன இருக்குது? மைனஸ், இங்கே எதுவுமே இல்லை, ஒன்று இருக்குது தான் அர்த்தம். அப்போ மைனஸ் 1 பெருக்குனா மைனஸ் 2 ஒன்றும், கூட்டினாலும் கழிச்சாலும் மைனஸ் 1 வரணும். இப்போ என்ன பண்ணலாம்? 1 இன்ட்டு 2ன்னு எழுதலாமா? இப்போ ரெண்டுத்துக்குமே மைனஸ் இருக்குது. அப்போ பெரியனுக்கு மைனஸ் போட்டுடலாம். மைனஸ் ப்ளஸ் 1 இன்ட்டு மைனஸ் 2, plus into minus minus, 1 into minus 2 minus 2. அடுத்து பாருங்க, ப்ளஸ் 1 மைனஸ் 2 கழிச்சா என்ன வரும்? மைனஸ் 1. இப்போ இங்கே முன்ன என்ன நம்பர் இருக்கோ அதை கொண்டு பெருக்குவோமா? இப்போ எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது. இப்போ ரெண்டுத்துக்கும் ஒரு எக்ஸ் வந்துடும். இதுக்கு ஒரு எக்ஸ், இதுக்கு ஒரு எக்ஸு. இப்போ ரெண்டுத்துக்குமே ரெண்டு கொண்டு வகுக்கும் போது இது நமக்கு கேன்சல் ஆகாது. இங்கே பாருங்கள், 1 2 1 2 கேன்சல் ஆகுமா? இப்போ என்ன வரும்? இங்கே கேன்சல் ஆகலை. அப்போ 2 எக்ஸு இங்கே ப்ளஸ் 1 இருக்குது, அப்படியே வந்துடும். இன்ட்டு கேன்சல் ஆகிடுச்சு. அப்போ ஒரு எக்ஸு, ஒன்று போடலும் ஒன்று தான், போடலனாலும் ஒன்று தான். அடுத்ததுக்கு மேலே மைனஸ் இருக்குது. அப்போ மைனஸ் 1 ஈக்குவல் 0. சரிங்களா? இப்போ ஜீரோவை ரெண்டுத்துக்கும் சமப்படுத்தும் போது எப்படி வரும்? 2x plus 1 equal 0 comma x minus 1 equal 0ன்னு வருமா? இப்போ இங்கே ப்ளஸ் ஒன்னாக இருக்கிறது ஈக்குவலுக்கு அந்த பக்கம் வரும்போது மைனஸ் ஒன்னாக வரும். ஏன்னா நமக்கு எக்ஸோட மதிப்பு மட்டும்தான் தேவை. அப்போ 2x equal minus 1 வரும். இப்போ எக்ஸை மட்டும் இங்கே வச்சுட்டு இந்த பெருக்கலுக்கு ரெண்டு ஈக்குவலுக்கு அந்த பக்கம் வரும்போது வகுத்தில் வருமா? மல்டிப்ளிகேஷனில் இருக்கிறது டிவிஷனில் மாறும். மைனஸ் 1 டிவைட் பை 2. எக்ஸோட மதிப்பு பிளாக்கில் கொடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு எக்ஸு மைனஸ் 1 ஈக்குவலுக்கு அந்த பக்கம் வரும்போது ப்ளஸ் ஒன்னாக மாறுமா? அப்போ எக்ஸ் ஈக்குவல் ப்ளஸ் 1. நமக்கு எக்ஸோட தீர்வுகள் கண்டுபிடிச்சாச்சு. ஃபைனலாக தீர்வுகள் அப்படின்னு எடுத்து எக்ஸ் ஈக்குவல் மைனஸ் 1 டிவைட் பை 2 மற்றும் 1 எடுத்து எழுதிக்கோங்க. சரிங்களா? இல்லை இப்படியும் போடலாம். இல்லை இன்னொரு மெத்தட் பாருங்கள், மாற்று முறை பாருங்கள். கொஷின் எடுத்து எழுதியாச்சு. என்ன கொடுத்துருக்காங்க நமக்கு? 2x square minus x minus 1 equal 0 கொடுத்துருக்காங்களா? இப்போது காரணி மெத்தடில் முன்ன போட்டோங்க. இப்போ என்ன பண்ணலாம்? முன்ன ஃபார்முலா அப்ளை பண்ணி போட்டோமா, அதே மாதிரி போடலாமா? இப்போ x equal minus b plus or minus root of b square minus 4acன்னு வருமா? டிவைடட் பை 2a. நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு காரணிப்படுத்த முடியலன்னா இந்த மெத்தட் யூஸ் பண்ணலாம். இல்லையா நான் ஃபார்முலா யூஸ் பண்ணி போட்டுக்கிறேன் அப்படின்னாலும் நீங்கள் ஃபார்முலா யூஸ் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ ஏபிசியோட மதிப்பு எடுத்து எழுதிக்கலாமா? ஏவோட மதிப்பு ஃபஸ்ட்டு என்ன இருக்குது? 2. அப்போ ஏவோட மதிப்பு 2. அடுத்து இங்கே எதுவுமே இல்லை, 1 இருக்கிறதா அர்த்தம். மைனஸ் இருக்கா? அப்போ -1. பியோட மதிப்பு -1. அடுத்து சி ஈக்குவல் என்ன கொடுத்துருக்காங்க? -1. குறி ரொம்ப முக்கியம். எந்த குறி எதுக்கு வந்துருக்குன்றதை பார்த்து எடுத்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. இப்போ அப்ளை பண்ணலாமா ஃபார்முலாவில்? ஃபார்முலா மைனஸ் அப்படி வந்துடும். பியோட மதிப்பு என்ன? -1 plus or minus root of b square. இப்போ என்ன வரும்? -1 பியோட மதிப்பு. இப்போ -1 ஸ்கொயர் மைனஸ் 4 இன்ட்டு ஏவோட மதிப்பு என்ன? 2 இன்ட்டு சியோட மதிப்பு என்ன? -1 டிவைடட் பை 2 இன்ட்டு ஏவோட மதிப்பு என்ன? 2 ஈக்குவல் மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆயிருமா? இப்போ +1 into plus or minus root of -1 square பண்ணால் -1 இன்ட்டு -1 மைனஸ் மைனஸ் ப்ளஸ் 1 இன்ட்டு 1 1. அடுத்து -4 into 2 plus into minus minus 4 into 2 8. 8 into -1 plus, இப்போ ஆல்ரெடி மைனஸ் இருக்குது, மைனஸ் மைனஸும் ப்ளஸ் ஆயிரும். 8 1 பெருக்குனா 8 தான் வரும். டிவைட் பை 2 இன்ட்டு 2 4. சரிங்களா? ஈக்குவல் 1 into plus or minus root of 1 plus 8 கூட்டினா என்ன வரும்? 9 டிவைட் பை 4. இப்போ 9க்கு ரூட் போடலாமா? ஏன்னா ரூட் போடும்போது ரூட்டில் 3 இன்ட்டு 3 வரும். 3 இன்ட்டு 3 9. ரூட்லேருந்து ஒரு 3 மட்டும் எடுக்கும்போது நமக்கு ரூட்டில் 3 அப்படின்னு கிடைக்குமா? ஈக்குவல் 1 ப்ளஸ் ஆர் மைனஸ் 3 டிவைட் பை 4. இது தனித்தனி பிரித்து எழுதலாமா? இது நமக்கு எக்ஸோட மதிப்பு. ப்ளஸில் ஒரு மதிப்பு மைனஸில் ஒரு மதிப்பு எடுத்து எழுதும் போது எக்ஸ் ஈக்குவல் 1 ப்ளஸ் 3 டிவைட் பை 4. அதே போல் இங்கேயும் எக்ஸ் ஈக்குவல் 1 மைனஸ் 3 ஈக்குவல் 4. ஏன்னா எக்ஸில் ஒரு மதிப்பு, ப்ளஸில் ஒரு மதிப்பு, மைனஸில் ஒரு மதிப்பு எடுத்து எழுதியாச்சா? இப்போ 1 3ஐயும் கூட்டினா 4. இப்போ 4 டிவைட் பை 4 கேன்சல் பண்ணால் ஒரு நாங்க நாங்க ஒரு நாங்க நாங்க. அப்போ என்ன வரும்? 1. கீழே 1 போட்டாலும் 1 தான், போடலனாலும் 1 தான். எக்ஸோட மதிப்பு என்ன? 1. பிளாக்கில் கொடுத்துக்கோங்க. கமா ஈக்குவல் ப்ளஸ் 1 மைனஸ் 3 கழிச்சா என்ன வரும்? -2 டிவைட் பை 4. இப்போ ஒரு ரெண்டு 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 4. அப்போ என்ன வரும்? -1 டிவைட் பை 2. நமக்கு சேமாக எக்ஸ்ட்ரா மதிப்பு ஒரு 1 கமா -1 பை 2, ரெண்டு மதிப்பு அதே போல் கிடச்சிருக்கா? இப்போ மொத்தமாக தீர்க்கன்னு சொல்லிட்டு நம்ம ஏதோ ஒரு மெத்தட் ஃபார்முலா நீங்கள் காரணிப்படுத்தி போட்டுக்கலாம், இல்லை ஃபார்முலா அப்ளை பண்ணி போட்டுக்கலாம், இல்லை கொஷின் இல்லை புக்கில் கொடுத்துருக்க மாதிரி வர்க்கப்பூர்த்தி முறைப்படி அப்படின்னு எடுக்கும்போது ஃபஸ்ட் சமன்பாடு எடுத்து எழுதிக்கோங்க. சமன்பாடு எடுத்து எழுதிட்டு எக்ஸுக்கான மதிப்பு என்ன இருக்கோ அந்த மதிப்பு மட்டும் தான் எடுத்துக்கணும். மைனஸ் வேல்யூ இருந்தாலும் சரி ப்ளஸ் இருந்தாலும் சரி அந்த மதிப்பு மட்டும் எடுத்து 2 கொண்டு கீழே வகுக்கணும். வகுத்து வர்க்கப்படுத்துனா அப்படின்னு நமக்கு ஹோல் ஸ்கொயராக வரும். ஹோல் ஸ்கொயர் போட்டு ரெண்டு பக்கமும் நீங்கள் ஆட் பண்ணி ஃபார்முலா யூஸ் பண்ணி a plus b whole square இல்லை a minus b whole square formula use பண்ணி போட்டு வந்தீங்கன்னா சேம் அந்த மெத்தட்லேயும் உங்களுக்கு இதே மதிப்பு தான் கிடைக்கும். சரிங்களா? எதனா ஒரு மெத்தட் போட்டால் போதும்.